தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விக்ரவாண்டியில் அழகிகளை களமிறக்கும் திமுக. விக்ரவாண்டியில் அழகிகளை களமிறக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விக்கிரவாண்டியில் புகழேந்தி சட்டமன்ற உறுப்பினர் திமுக புற்றுநோயால் காலமானார். இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கியுள்ளன. திமுக இந்த தேர்தலில் 500 முதல் 700 கோடி ரூபாய் வரை இடைத்தேர்தலில் செலவு பண்ணுகிறது. வாக்காளர்களுக்கு கோழிக்கறி பிரியாணி, 5000 ரூபாய் ரொக்கம், எவர் சில்வர் குடம், சில்வர் வெள்ளி கொலுசு, வேட்டி, சேலை ஆகிய பரிசு பொருட்களை வழங்கி வருகிறது. திமுக தொண்டர்களுக்கு கோழிக்கறி பிரியாணி, குவார்ட்டர் மற்றும் மட்டன் பிரியாணி ஆகியவற்றை விநியோகித்து வருகிறது. கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் விநியோகித்து வருகிறது. மேலும் 200 வாக்காளர்களுக்கு வீதம் ஒரு பந்தல் அமைத்து வாக்காளர்களை கவர்ந்திழுத்து வருகிறது. 28 அமைச்சர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் சினிமா நட்சத்திரங்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். தெருவுக்கு தெரு பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களை திமுகவினர் அழைத்து கொண்டு போய் மண்டபத்தில் அடைத்து வைத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டியில் திமுக மற்றொரு செயலை செய்கிறது. அதாவது அழகிகளை களமிறக்கியுள்ளது. விக்கிரவாண்டியில் அழகிகளை களமிறக்கியுள்ளது. அதாவது கரகாட்ட கலைஞர்கள் அழகிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சி அழகிகள், திரைப்பட துணை நடிகைகளை, சினிமா நட்சத்திரங்களை திமுக களமிறக்கியுள்ளது. அதாவது பிரச்சாரம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அந்த இடத்தில் நடனமாடுவதற்காக, மேடையில் நடனமாடுவதற்காக, தெருக்கூத்து நடனமாடுவதற்காக அழகிகளை களமிறக்கி திமுக பிரச்சாரம் செய்து வருகிறது. என்னதான் அழகிகளை களமிறக்கி பிரச்சாரம் செய்தாலும் ஒட்டுற மண் தான் ஒட்டும். நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதியாக இருந்தாலும் கூட வாக்கு வித்தியாசம் மிக குறைவாக இருக்கும் அல்லது கேவலமான ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். வாக்குக்கு பணம் கொடுத்து வெற்றி பெறக்கூடிய நிலைமை திமுகவுக்கு வந்துவிட்டது. சாதனைகளை சொல்லி வெற்றி பெறக்கூடிய நிலைமை திமுகவுக்கு இப்போது கிடையாது. ஓட்டுக்கு காசு கொடுத்து வெற்றி பெறக்கூடிய நிலைமை தான் திமுகவுக்கு. இனி வர்ற சட்டசபை தேர்தலில் இன்னும் திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும். ஏற்கனவே திமுக வாக்கு வங்கி 15% குறைஞ்சிருக்கு. இன்னும் 15% குறைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக திமுக வர சட்டசபை தேர்தலில் 10 தொகுதிகளில் கூட ஜெயிக்க முடியாது. 234 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் கூட ஜெயிக்க முடியாது. கொளத்தூர் தொகுதியிலே 2019 வாங்கின 2021 சட்டசபை தேர்தலில் குளத்தூர் தொகுதியில் மு க ஸ்டாலின் வாங்கிய வாக்குகளை விட இப்பொழுது நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 15% வாக்குகள் குறைவாக திமுக பெற்றுள்ளது. இதுவே ஒரு முன் உதாரணம். அருப்புக்கோட்டை தொகுதியில் 50,000 வாக்குகள் குறைவாக சாத்தூர் ராமச்சந்திரன் அந்த தொகுதி திமுக பெற்றுள்ளது. ஆக திமுக இதே நிலைமை தொடர்ந்தால் திமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதிகள் கூட வெற்றி பெற முடியாது. நீங்கள் என்னதான் அழகிகளை இறக்கி நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, அழகுங்களை இறக்கி பிரச்சாரம் பண்ணாலும் சரி, திரைப்பட நட்சத்திரங்களை இறக்கி பிரச்சாரம் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்தி திரைப்பட நடிகைகளையோ இல்லை வெளிநாட்டு திரைப்பட நடிகர்களையோ தூக்கி கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, ஒட்டுற மண் தான் ஒட்டும். சரியா? அதனால் நீங்கள் தேர்தலில் ஜெயிக்கலாம், ஆனால் உங்களுடைய வெற்றி ஒரு நிலையான வெற்றி கிடையாது. வாக்குக்கு பணம் கொடுத்து ஜெயிக்க வேண்டிய நிலைமை இன்றைக்கி திமுகவுக்கு வந்து இன்றைக்கி வந்துருச்சு. இன்னும் வர்ற காலத்தில் இன்னும் மோசமாகும்.